சப்பாடா, அங்க இங்கன்னு எங்க சுத்தினாலும் கடைசியில வீட்டுக்கு வந்தாதாம்மா நிம்மதியா இருக்கு. எப்பாடா. எடி அஞ்சு, அங்க இந்த வாசல்ல என்ன பண்ணிட்டு கிடக்க? வீட்டுக்குள்ள வா. வாரம்மா, நீ பாட்டுக்கு வீட்டுக்கிட்ட வந்த உடனே வீட்டுக்குள்ள ஓடியே வந்துட்ட. நான் மெதுவா நடந்து வரேன். அதுக்கு இல்ல மக்கா, அங்க கடையிலேயே அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சு ரொம்ப சடவா இருந்து பத்தியா, அதான் சரி வீட்டுக்குள்ள வந்தோடனே ஓடியே வந்து சோபால உட்காந்துக்கிட்ட பத்துக்க. உன்னோட சிரிப்புதாம்மா. கடையில அந்த பட்டை எடுங்க, இந்த பட்டை எடுங்க, இந்த கலர் எடுங்க, அந்த டிசைன் எடுங்கன்னு என்ன கூப்பாடு போட்டு கிடந்தா. எடி, நம்ம என்ன கடையில போய் வாசிலேயே போய் பட்டு எடுக்க போனோம்? பணம் கொடுத்து தானே எடுக்க போனோம். சாதாரண காட்டன் சேலை பூனம் சேலை எல்லாம் எடுக்க போனாலே ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆக்குவோம். இது பட்டு சேலை வேற, நல்லா பார்த்து எடுத்து எடுக்காண்டமா. அது நமக்கு மட்டும் பிடிச்ச போத மாட்டி, நம்ம கூட வந்திருக்க எல்லாத்துக்கும் பிடிக்காண்டமா. அதுலயும் முக்கியமா மலருக்கு பிடிக்காண்டமா. ஏமா சொல்ல போனா மலரக்கா அவங்களுக்கு பிடிச்ச பட்டை முதல்ல எடுத்துட்டாங்க. ஆனா நீங்க எல்லாரும் தான் அந்த கலர் எடுங்க இந்த கலர் எடுங்கன்னு ஒவ்வொரு கலரா போட்டு பார்த்துட்டு கிடந்தீங்க. எடி சும்மா இருடி. ஏமா உன்னை பத்தி சொன்ன உடனே கோவம் வருதோ? எடி கோவத்துக்கு என்னடி, வீட்டுல தியானமும் தான் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் வீட்டு வேலை வீட்டு வேலைன்னு வீட்டுக்குள்ளேயே கிடந்துட்டு கிடக்கும். என்னைக்காவது ஒரு நாள் தானே வெளியே போறோம். அதுலயும் சேலை துணிமணின்னு எடுக்க போனா நல்ல கண்ணு குளிர்ச்சியா கலர் கலரா புது புது டிசைனா பார்க்கும்போது மனசு கொஞ்சம் எதமா இருக்குல்லடி, அதுக்கு தானே போறோமே. அது சரிதான். ஏமா பட்டு சேலையெல்லாம் என்ன அழகா இருந்து பத்தியம்மா. அதே மாதிரி லெஹங்காலாம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சுல. ஆமாமாக்கா, அந்த கடையில எல்லாமே நல்ல அளவோல இருந்துச்சு. கலர் எல்லாம் நல்லா பட்டுக்கு எடுப்பா, நல்லா பளிச்சு பளிச்சுன்னு பார்டர்லாம் என்ன அளவோல இருந்தது பத்தியா. ஏம்மா இந்த வருஷம் தீபாவளிக்கு அப்புறம் என் பிறந்த நாளுக்கு ஐசு பிறந்த நாளுக்குலாம் நம்ம அந்த கடையிலே துணியெல்லாம் எடுப்போம்மா. சரி சரி பாப்போம். ஏம்மா பாப்போம்லாம் சொல்லாதம்மா, கண்டிப்பா அந்த கடையில தான் போய் எடுக்கணும். சரி அம்மா, நீ இப்பமே எங்க ஆரம்பிச்சிடாத. ஏம்மா துணி எடுக்க போய் நல்ல நேரம் வச்சு பத்தியம்மா. இடையில இடையில காப்பி ஜூஸ்னு கொண்டு கொண்டு தந்தா பத்தியா. நல்ல காப்பியும் குடிச்சிட்டு ஜூஸையும் குடிச்சுக்கிட்டு நல்ல அளவோல துணியெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தோம் பத்தியா. அதுலயும் நீங்க எல்லாரும் செஞ்சு கொண்டு வந்திருந்தீல்ல சோறு, அதெல்லாம் ஒரு வாரமா உட்கார்ந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து மறுபடியும் துணியெல்லாம் போய் பார்க்க போனோம்ல. என்ன ஜாலியா இருந்தது பத்தியாமா. அப்படியே ஒரு பிக்னிக் போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சுமா. இடி என்ன சொன்னா, பிக்னிக் போயிட்டு வந்தியா? ஐயோ ஐசி எப்ப வந்தா? உண்மையா சொல்லிட்டி, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு கடைசியில பிக்னிக்கா போயிட்டு வந்திருக்கா. என்னம்மா என்ன போய் முறைச்சு பாத்துட்டு இருக்கா? எடி உன்கிட்ட சொல்ல கூடாதுன்னு சொன்னோம்ல, அவளுக்கு ஃபோன் பண்ணி சொன்னியோ? இல்லம்மா நான் ஃபோன் பண்ணவே இல்ல, கடையில உன்கிட்ட தானே உட்கார்ந்துகிட்டு இருந்தேன், நான் ஃபோனே எடுக்கலமா. ஆமா என்கிட்ட தான் உட்கார்ந்திருந்தா. போனு நீ எதுவும் பேசுன மாதிரி தெரியலையே. அப்ப உங்க ஆச்சி ஏதாவது சொல்லிருப்பாங்களாடி? தெரியலையேம்மா. என்னடி அம்மா கிட்ட ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி மறைக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ? ஏடி ஐசு, அவ என்கிட்ட எந்த சாக்கு போக்கும் ஒண்ணும் சொல்லல. இல்லம்மா லெஹங்கா அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தாள்லம்மா. ஆமாடி, அவ சொன்னது எல்லாம் உன் காதுல கேட்டுரும். சும்மா எதையாவது ஒண்ணு உளறிட்டு கிடக்காத என்ன. மலருக்கு பட்டு எடுக்க போனோமா, அந்தால ஒரு ரெண்டு மூணு லெஹங்காவை பார்த்தா அதை பத்தி தான் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா.
என்னவா நீ சரியான ஓட்டவாயி உளறுவாய். என்னட்டி சொல்லுதா? ஓட்டவாயி உளறுவாயா? பின்ன என்ன பார்த்து நீ ஐஸ் கிட்ட சொன்னியாட்டி ஃபோன் பண்ணி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அதுக்கப்புறம் ஆச்சி சொல்லிருப்பாவளான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, இப்ப கடைசியில நீயே உன் வாயால சொல்லிட்டியேம்மா. என்னம்மா சொன்னா? மலரக்காவுக்கு பட்டு எடுக்க போயிருந்தேளா? அப்ப கூட இவளும் வந்திருந்தாளா? ஐயோ, தேவையில்லாம நானே உளறிட்டேனே. இதுக்கு நாம சொன்னேன் ஓட்டவாய் உளறுவாயின்னு, நீ என்கிட்ட கோவப்படுதா? சரி டி விடு, ஏதோ ஒரு அவசரத்துல சொல்லிவிட்டேன். இப்ப என்னத்த சொல்லி இவளை சமாளிக்க? எம்மா நீங்க ரெண்டு பேரும் சரியான ஆள்கள் தாமா. என்ன சித்தி வீட்டுக்கு அனுப்பிட்டு நீங்க ரெண்டு பேரும் துணி எடுக்க போயிருக்கியோ? ஆமா, இப்ப என்ன, நாங்க துணி எடுக்க தான் போனோம். என்ன பண்ணிட போறா? என்ன விட்டுட்டு துணி எடுக்க போயிருந்தேடா? ஏட்டி துணி எடுக்க தான் போயிருந்தோம் டி. ஆனா நமக்கு இல்ல டி, மலரக்காவுக்கு தான் டி பட்டு எடுக்க போயிருந்தோம். ஆமாட்டி, பட்டெல்லாம் என்ன அழகான கலர் கலரா இருந்துச்சு தெரியுமா? அதே மாதிரி லெஹங்காலாம் என்னென்ன டிசைன்ல எத்தனை எத்தனை கலர்ல. ஏ அப்பா, நான் நிறைய லெஹங்காலாம் பார்த்து வச்சுட்டு வந்திருக்கேன். இந்த வருஷம் தீபாவளிக்கு அப்புறம் என்னோட பர்த்டேக்கெல்லாம் நான் அங்க போய் தான் லெஹங்கா எடுக்க போறேன். ஏம்மா நீ உன் மவளுக்கு சப்போர்ட் பண்ணி நல்ல பொய் பேசுதம்மா. என்ன பாரு அவ சொல்லுத, அவளுக்கு என்ன லெஹங்காலாம் செலக்ட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்காளாம். ஏடி நாங்க பட்டு எடுத்துக்கிட்டு இருந்தோம்ல டி, அந்தால இவளுக்கு நேரம் போகலன்னு சொல்லிட்டு போய் லெஹங்காலாம் பாத்துக்கிட்டு இருந்தா. இப்ப நான் என்ன அவளுக்கு வாங்கியே கொடுத்துட்டேன். போமா, நீங்க ரெண்டு பேரும் சரியான ஆள்கள் தான். என்ன சித்தி வீட்டுல கொண்டு போய் விட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் நைஸா பட்டு எடுக்க போயிருக்கேல்ல. ஏய் அம்மா, எத்தனை நேரம் சொன்னாலும் உனக்கு புரியாதுடி. என்னமோ நானும் அம்மையும் சேர்ந்து துணி எடுக்க போன மாதிரியும், உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடாதேன்னு அம்மா சொன்ன மாதிரியும், ஆச்சிக்கிட்ட ஐஸ் வந்தான்னு அவகிட்ட எதுவும் சொல்லிடாதீங்கன்னு சொல்லி வச்சுட்டு போன மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கா. ஏடி உன்கிட்ட அவ இந்த விளக்கத்தை எல்லாம் கேட்டாளா? பின்ன என்னம்மா, நம்ம எல்லாருமே சேர்ந்து மலரக்காவுக்கு பட்டு எடுக்க போனோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இவ என்னடான்னு என்னமோ நம்ம ரெண்டு பேர் மட்டும் தனியா போயிட்டு துணி எடுத்துட்டு வந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கா. அதுக்குதான் அவளுக்கு விளக்கமா சொன்னேன். எம்மாடி புண்ணியவதி, நீ விளக்கமா சொன்னதெல்லாம் போதும்மா. இப்பதான் கடைக்கு போயிட்டு வந்து கொஞ்சம் சடவா உட்காந்துருக்கேன், நிம்மதியா கொஞ்ச நேரம் என்ன உட்கார விடு. சரிம்மா, டென்ஷன் ஆகாத. இப்பதானே பட்டெல்லாம் நல்லா கலர் கலரா பாத்துட்டு வந்திருக்கா, அப்புறம் என்னத்துக்கு டென்ஷனு? என்ன சகோதரியே, அப்புறம் இந்த வருஷம் தீபாவளிக்கு உனக்கு லெஹங்காவா இல்லனா சுடிதாரா? பேசாம இருட்டி, என்ன வேணுக்கும்னே விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் துணி கடைக்கு போயிட்டு வந்திருக்கிய. இப்ப நீ ஒவ்வொன்னா சொல்லி வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கியா. பேசாம போயிருப்பதுக்க. எங்கேயும் போக முடியாது ஐசு. கடையில பட்டு லெஹங்கா சுடிதார்னு ஒவ்வொன்னா பார்த்து பார்த்து ரொம்ப டயர்டா இருக்கு பத்துக்க. அதனால நானும் அம்மாவும் இங்க சோஃபால உட்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கும், சரியா? ஆச்சி எப்படியும் வீட்டுல இருக்க மாட்டா. இந்நேரம் பரிமள ஆச்சி கூடயும் பார்வதி ஆச்சி கூடயும் உட்காந்து பாடு பேசிக்கிட்டு இருப்பா. சோ எங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் டயர்டா இருக்கு. எங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் சூடா காப்பி போட்டு கொண்டு வரியா? ஏடி அவளே கோவத்துல நின்னுட்டு இருக்கா, நீ வேற அவகிட்ட போய் காப்பியை போட்டு கொண்டா டீயை போட்டு கொண்டான்னு சொல்லிட்டு கிடக்கா. இப்ப வரும்போது கடையில காப்பி தானே குடிச்சிட்டு வந்தா. ஏம்மா சும்மா இருமா, அவ மைண்டையும் மாத்தாண்டமா. அப்புறம் ராத்திரி தூங்கும் போது ஐயோ என்ன மட்டும் விட்டுட்டு நீங்க எல்லாரும் துணி கடைக்கு போயிட்டு வந்தேன்னு உளறிட்டு கிடப்பாமா.
ஐயோ கடவுளே, உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு. Sister, two coffee order please. சப்பா, இவ ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு என்னால ஒரு நாள் கூட நிம்மதியா இருக்க முடியாதும்மா. அது மட்டும் நல்லா தெரியுது. Coffee ready. poomari, மக்களே poomari, ஏ poomari எப்ப வந்தா? அஞ்சக்கா, நீங்க சொன்ன ரெண்டு காஃபி ஆர்டர் ரெடியா இருக்கு, இந்தாங்க வாங்கிக்கிடுங்க. poomari என்ன ரொம்ப சிரிக்காத. என்ன நான் கேட்டதுக்கு பதில சொல்லிட்டி என்ன விட்டுட்டு தானே நீங்க வேணுக்கும்னே கடைக்கு போய் இருக்கிய. அம்மா என்ன கூட்டிட்டு போகலாம்னு தான் சொல்லியிருப்பா, ஆனா நீ நம்பி சொல்லியிருப்ப அவளை ஒண்ணும் கூட்டிட்டு போக வேண்டாம்னு. பாத்தியம்மா உன் செல்லம்மாவா என்ன சொல்லுதான்னு. போங்கிட்டு எங்க தூர, எந்த நேரம் பார்த்தாலும் சண்டை தானே போட்டு அடக்கிய. poomari மக்களே நீ வாமக்கா என்கிட்ட. போட்டி எங்க? இந்தாங்க பெரியம்மா காபி சூடா இருக்கு. மக்களே poomari நல்லா இருக்கியா மக்கா? என்ன மக்களே இப்படி திடுதிப்புன்னு வந்திருக்கிய? ஆமா நீனும் ஐசக்காவும் ஒத்தையிலேயே வந்திய? நல்லா கேட்டப்போ, இந்த காலத்துல பிள்ளைல வீட்டு வாசல்லே ஒத்தையில விளையாட விட முடியல. நான் எங்க வீட்ல இருந்து இங்க வரைக்கும் பிள்ளைல ஒத்தையிலேயே அனுப்பி வச்சிருப்பேன். தங்கராணி பெரியம்மா காப்பிய குடிங்க பெரியம்மா, அப்புறம் சூடா ஆறி போயிரும்ல. இருமக்கா, காப்பி தானே குடிச்சுக்கிடலாம். poomari, எங்க அம்மாவுக்கு இப்ப காப்பி தேவைப்படாது, தங்கச்சியை பாத்துட்டாவல்ல. ஆமாக்கா. அஞ்சக்கா காப்பி வேணும்னு ஆர்டர் போட்டியல்ல, இந்தாங்க காப்பியை வாங்கி குடிங்க. poomari எங்க அம்மா மாதிரி தங்கச்சி தங்கச்சின்னு ஓட மாட்டேன், காப்பியை கொண்டா, எனக்கு அதுதான் முதல்ல முக்கியம். இந்தாங்கக்கா. தங்கராணி எப்படி இருக்க? தங்கராணி நல்லா இருக்கேன்க்கா, நீ எப்படிக்கா இருக்க? எனக்கு என்ன, நல்லா சாப்பிட்டு கொளுத்து எடுத்து போய் புசு புசுன்னு நல்லா தான் இருக்கேன். இன்னைக்கு காலையில தான் தங்கராணி உன்னை பத்தி நினைச்சேன், இப்படி சாயங்காலம் அப்படி நேர்ல வந்து நிக்கிய. ஆமா, எங்க அக்கா நினைச்சதை நிறைவேத்தண்டமா, அதான் டான்னு வந்து நிக்கேன். காபி பேஸ் பேஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப கணக்காத என்ன தீமுறு பிடிச்சவள. அஞ்சக்கா, அந்த பக்கம் பார்த்தா அக்காவும் தங்கச்சியும் பாசமழையே பொழிஞ்சுக்கிட்டு இருக்காவோ, இந்த பக்கம் பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் எதிரி மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிய. ஆமா, இந்த மாதிரி தங்கச்சி இருந்தா சண்டை சச்சரவா தான் இருக்கும். ஏக்கா உனக்கு பிடிச்ச ஒண்ணு செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்க்கா, இங்க சோபால உட்காரு, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஏ என்ன தங்கம் என்னத்த சொல்லுத? ஏக்கா அங்க உட்காருக்கா, நான் போய் எடுத்துட்டு வரேன். <laughs> ஆ சரி தங்கம். சிஸ்டர் ரொம்ப டென்ஷன் ஆகி கத்திக்கிட்டு இருக்கீங்களே, தலைவலிக்கும்ல, சூடா ஒரு கப் காப்பியை குடிங்க, தலைவலி எல்லாம் பறந்து போயிரும். பேசாம இருடி. ஐசக்கா சண்டை போடாதீக்கா. பாரு poomari, நானா சண்டை போடியேன், இவ தானே வேணுக்கும்னே சண்டை கீழுக்கா. பாருமா இவளா என்ன பார்த்து கிண்டல் பண்ணிட்டே இருக்கா. இது எந்த நேரம் பார்த்தாலும் உங்க ரெண்டு பேருக்கும் சண்டை தான். தங்கச்சிய பார்த்ததுல இருந்து எங்க அம்மா கோவப்படுறது கூட நல்லா சிரிச்ச முகமால கோவப்படுதா. ஏக்கா இந்தாக்கா சூடா இடியாப்பமும் தேங்காய் பாலும். சூடா இடியாப்பமும் தேங்காய் பாலுமா எனக்கு ரொம்ப பிடிக்குமே. ஏக்கா உனக்கு பிடிக்குமேனு தான் வீட்ல இருந்தே செஞ்சு கொண்டு வந்தாங்க, என்ன சாப்பிடு. தங்கராணி ரொம்ப thanks தங்கராணி. போக்கா நீ வேற சும்மா thanks பீங்ஸ்ன்ட்டு. என்னக்கா வாங்கி சாப்பிடு. பாத்தியாலாட்டி எனக்கு பிடிக்குமேனு என் தங்கச்சி இடியாப்பமும் தேங்காய் பாலும் செஞ்சு கொண்டு வந்து கொடுத்துருக்கா. நீங்களும் இருக்கீல, எந்த நேரம் பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே தானே இருக்கிய.
எக்கா நல்லா பேசுதப்போ. நாமளும் அந்த ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி தாங்க வந்திருக்கோம். பிள்ளைகளும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காவோன்னு ஏசாதக்கா. நாமளும் இவங்கள மாதிரி சின்ன பிள்ளையா இருக்கும்போது எத்தனை சண்டை போட்டிருப்போம். சொல்ல போனா தெருவுல கிடந்து முடிய பிடிச்சி இழுத்துலாம் சண்டை போட்டிருக்கோம்க்கா. ஞாபகம் இருக்கா உனக்கு? ஏ பேசாம இரு, அப்புறம் அந்த பிள்ளை நம்மளே பார்த்து கிண்டல் அடிக்கலாம் செய்யும். நீ வேற. பாரு, ரெண்டு பேரும் தெருவுல கிடந்து முடிய பிடிச்சி இழுத்துலாம் சண்டை போட்டிருக்காவோ. அது நம்ம முன்னாடி விவரம் தெரியாத வயசுல சண்டை போட்டிருந்திருப்போம். நம்ம இப்ப பெரியவங்களா வளர்ந்து வேற வேற ஊர்ல கல்யாணம் பண்ணி கொடுத்து தனித்தனியா இருக்கிறதுனால சண்டை போடாம இருக்கோம். இப்ப எனக்கே பூ மாதிரி ஒத்தைக்கு ஒரு பிள்ளைதான், கூட ஒரு பொம்பளை பிள்ளை இல்ல பையனா இருந்தா ரெண்டு பேரும் சண்டை போட்டு தான் கிடப்பாவோ. அதுக்கு என்னக்கா பண்ண முடியும்? பிள்ளைகளும் நம்மள மாதிரி பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் விவரம் எல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் அக்கா தங்கச்சி அக்கா தங்கச்சின்னு பாசமா இருப்பாவோக்கா. நல்லா சொல்லுங்க சித்தி, நீங்களும் சின்ன பிள்ளைல சண்டை தானே போட்டுட்டு இருந்திருக்கீங்க, இப்பதானே நல்லா பாசமா இருக்கிய. எங்க அம்மா கிட்ட சொல்லுங்க, எந்த நேரம் பார்த்தாலும் எங்களை ஏசிக்கிட்டே தான் இருப்பாவ பாத்துடுங்க. மக்கா அந்த காலம் மாதிரி இந்த காலம் இல்ல இல்ல மக்கா, நீங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிடணும்ல. அம்மையும் காலையில அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு தந்து உங்களை ஸ்கூலுக்கு காலேஜுக்குலாம் அனுப்பி அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் பார்த்து எடுத்து சடவா இருக்கும். நீங்களும் வீட்டுல இருக்கப்பட்ட நேரமெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன்னா அவளுக்கும் டென்ஷன் ஆகுதானே செய்யும். எங்க அக்காவும் இந்த ஊரை விட்டு இல்ல இல்ல இந்த தெருவை விட்டே வெளியே வரமாட்டா. அப்படி ஏதாவது நேரம் போக்குக்கு அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட பாடு பேசிக்கிட்டு இருப்பா. வேற எங்க மக்கா அவ போறா? இல்லன்னா எங்க வீட்டுலதான் வந்து ஒரு அஞ்சாறு நாள் வந்து தங்கிட்டு போறாளா? ஒண்ணும் இல்ல, உங்க வீட்லயே தானே இருக்கா. அவளை டென்ஷன் படுத்தாம இருந்தேன்னா அவளும் உங்களை ஏச மாட்டாள் மக்கா. பாருங்க சித்தி, நான் உங்க வீட்டுக்கு வந்த உடனே அஞ்சுவும் எங்க அம்மாவும் துணி கடைக்கெல்லாம் போயிருக்காவோ. சரி மக்கா, மலர் அக்காவுக்கு தானே பட்டு எடுக்கலாம் போயிருந்தாவோ. அடுத்த வாரம் நம்ம poomari க்கு பிறந்த நாள். அட ஆமா, எங்க poomari க்கு அடுத்த வாரம் பிறந்த நாள் இல்ல? ஏ ஆமா, poomari advance happy birthday. Thanks ஐசக்கா. சித்தி, அப்ப poomari க்கு பர்த்டே Dress எல்லாம் எடுக்கணும்ல? ஆமா மக்கா, Dress எல்லாம் எடுக்க போகணும். நம்ம ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு போவோம் என்ன? ஆ சரி சித்தி. மக்களே, உங்களுக்கும் இடியாப்பம் தட்டுல வச்சு கொண்டு வரட்டுமா? ஆ சரி சித்தி, எனக்கும் இடியாப்பம் தேங்காய் பால் தான் ரொம்ப பிடிக்கும். சித்தி, எனக்கு சீனி கொஞ்சம் நிறைய வச்சு கொண்டாங்க. ஆ சரி மக்கா. சித்தி எனக்கும். எம்மா, எனக்கு தேங்காய் பால் நிறைய வச்சு கொண்டாமா. ஆ சரி மக்களே, சோஃபால உட்காருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன் என்ன? ஆ சரிம்மா. என்னக்கா பாத்துக்கிட்டே இருக்க, சாப்பிடு. சரி சரி தங்கம், நீ எடுத்துட்டு வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம். ஆ சரிக்கா, நம்ம எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு எவ்வளவு நாளாகுது பத்தியா? ஆமா தங்கம், சரி சீக்கிரமா போய் எடுத்துட்டு வா, எல்லாரும் உட்காந்து சாப்பிடுவோம். ஆ சரிக்கா, நான் போய் எடுத்துட்டு வரேன் என்ன? சாஞ்சாடம்மா சாஞ்சாடு, ஆச்சி தாயக்கிளியே சாஞ்சாடு. ஆச்சி இன்னொரு நேரம் வேண்டாம் மக்களே, உன்னை சாஞ்சாடு சாஞ்சாடுன்னு நான் பாடிக்கிட்டு இருந்தோம்னா அப்புறம் நான் சாஞ்சி கீழே விழுந்துருவேன் சோபால இருந்து. இல்ல ஆச்சி, நீ கீழே விழ மாட்ட, நான் புடிச்சுக்குவேன். என் செல்ல பேராண்டி, ஆச்சி கீழே விழாம புடிச்சுக்கிடுவே மக்கா. ஆமா.
என்ன ஆச்சியும் பேரனும் சோபால உட்காந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்கே போலுக்க.
வா மருமோளே. அம்மா.
செல்லக்குட்டி தூங்கி முழிச்சாச்சா?
ஆமா, தூங்கி முழிச்சாச்சு. சாஞ்சாடு சாஞ்சாடுன்னு பாட்டு பாடிக்கிட்டு இருந்தேன். அவன் இன்னொரு நேரம் ஆச்சு இன்னொரு நேரம் ஆச்சுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கா மருமோள.
மக்களே, ஆச்சிக்கு முதுகெல்லாம் வலிக்கும்ல மக்கா?
இல்ல வலிக்காது. பாத்தியா மருமோள, என் பேரனுக்கு குசும்ப, எனக்கு முதுகு வலிக்காதாம்ல. நான் ஆச்சிக்கு மருந்து தேய்ப்பேன்.
அப்படியா? ஆச்சிக்கு முதுகு வலிச்சா நீ மருந்து தேய்ச்சி விடுவியா?
ஆமா மருமோள, பிள்ளைய பிடிச்சிக்க நான் போய் காப்பி போட்டு கொண்டாரேன்.
வேண்டாம் தே, நான் வரும்போது கடையில காப்பி குடிச்சிட்டு தான் வரேன். நீங்க வேணா இருங்க, உங்களுக்கு வேணா நான் காப்பி போட்டு கொண்டாரேன்.
நாங்க காப்பி குடிக்கப்பட்ட நேரமா இது? அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே காப்பியை குடிச்சாச்சு, அவனுக்கு பாலும் ஆத்தி கொடுத்தாச்சு.
<laughs> சரிதான், பாட்டியும் பேரனும் அந்தந்த நேரத்துக்கு அவங்க அவங்க வேலையை கரெக்டா பாத்துக்கிடுதிய.
ஆமா மருமோள, மலரு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டாளா. ஆமா, நீ இவ்வளவு நேரம் எங்க போயிட்டு வர?
நானும் அவங்க கூட வந்துட்டேன் தே. கீதாக்கா அவங்க வீடு வரைக்கும் வர சொன்னாவோ, அந்தால சரி ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோமேனு தே போனேன்.
ஆமா, கீதாவ மாமியாருக்கும் அவளுக்கும் ஒரே மாதிரில பட்டெல்லாம் எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, எடுத்தாளா இல்லையா?
ஆமாத்தே, மலருக்கு பட்டெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா அவங்க அவங்களுக்கு தேவைக்கு பட்டெல்லாம் எடுத்துக்கிட்டாவோ. ஆனா நானும் மரகதக்காவும் தான் பட்டெல்லாம் எதுவுமே எடுக்கலத்தே.
ஏன் மருமோள, எடுக்க வேண்டியதானே?
அதுக்குல்லத்தே உங்களையும் பொண்ணு தாய் பாட்டியும் நேரா கடைக்கு கூட்டிட்டு போய் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பட்டெல்லாம் எடுத்து கொடுக்கலாம்ல தே. அதனாலதான் நாங்க வாங்கல பாத்துக்கிடுங்க. இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு இன்னும் நிறைய புது மாடல்லாம் வரும்னு சொல்லியிருக்காவோ தே. அதனால நம்ம எல்லாரும் ரெண்டு நாள் கழிச்சு இன்னொரு நேரம் கடைக்கு போவோம். போய் உங்களுக்கு எனக்கு அப்புறம் மரகதக்கா அவங்க மாமியாருக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி துணியெல்லாம் எடுத்துட்டு வருவோம்.
நீ சொன்னா சரிதான் மருமோள. அத்தை அத்தை பூச்சாண்டி.
என்ன மக்களே சொல்லுதா? அத்தை அத்தை பூச்சாண்டியா?
ஆமாம்மா, அத்தை பூச்சாண்டி.
என்னத்தை சொல்லுதா? தெருவுல யாராவது போனவங்கள பார்த்து பூச்சாண்டின்னு சொல்லிவிட்டானா?
அட நீ வேற மருமோள, என் பேரன் நல்ல விவரமான பிள்ளையாக்கும். அவன் கரெக்டா தான் சொல்லுதான், நீ தான் புரிஞ்சு விடாம பேசிக்கிட்டு இருக்க. அவன் தெருவுல போகப்பட்ட யாரையும் பார்த்து பூச்சாண்டிலாம் ஒண்ணும் கூப்பிடல.
இது அப்ப யார பார்த்ததே பூச்சாண்டின்னு கூப்பிட்டான்?
அதான் அவனே சொல்லுதாம்ல, அத்தை பூச்சாண்டின்னு.
எத்தே அப்படின்னா?
ஆமா மருமோளே, ஆமா, என் மவளை தான் அவன் அப்படி சொல்லுதான்.
எத்தே
என் மவளும் அவங்க மாமியாரும் வந்திருந்தாவோ.
எத்தே மேனகாவும் அவங்க மாமியாருமா வந்திருந்தாவோ?
ஆமாங்க, என் மவளை பார்த்த உடனே இவன் பூச்சாண்டி பூச்சாண்டின்னு என்ன சத்தம் போட்டான் தெரியுமா?
மக்களே, அத்தையை பார்த்து அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
நீ பேசாம இரு மருமோள, என் பேரன் கரெக்டா தான் சொல்லியிருக்கான்.
எத்தே மேனகாவும் அவங்க மாமியாரும் இப்போ வீட்டுக்குள்ளேயே இருக்காவோ?
அவ வீட்டுக்குள்ள வந்தாலே வேணான்னு எனக்கு தெரியாதா மருமோள. நம்ம எல்லார்கிட்டையும் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டாள்ல, அதே மாதிரி அவ மாமியார் கால்லயும் போய் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கா.
ஆ அப்படிங்களா தே?
ஆமா மருமோள, மாமியார் கால்ல விழுந்து மன்னிப்பையும் கேட்டுக்கிட்டு எங்க அம்மா கால்ல விழுந்து நான் மன்னிப்பு கேட்டேன். ஆனா எங்க அம்மா என்ன ஏத்துக்கிடவே இல்லத்தே. நீங்க வந்து கொஞ்சம் சொல்லி எங்க அம்மா கிட்ட பேசி எடுத்து விடுங்க. எங்க அம்மா என்கிட்ட பேசவே மாட்டக்கா, என்ன வீட்டுக்கும் கூப்பிட மாட்டக்காவோ, போனும் பேச மாட்டக்காவோன்னு ஒரே கம்ப்ளைண்ட். என்னையும் என் மவளையும் சமாதானம் பண்ணி பேச வைக்கிறதுக்கு சம்மந்திகாரி அம்மா வந்திருக்காவோ. இவ வந்தவ வேலையை காட்டாம இருப்பாளா? ஒரு ரெண்டு நிமிஷம் சாதாரணமா பேசின உடனே அந்தால இதுதான் மருமோள நடந்துச்சு.
அப்படியாதே, அதனாலதான் இவன் அவளை பார்த்து பூச்சாண்டின்னு சொல்லியிருக்கான்.
அதான் சொன்னோம்ல மருமோள, அவ வீட்டுக்குள்ள வந்தாலே வேணதான்னு. அந்த சம்மந்தி அம்மா நாரியலுக்கு போகணும், பொருள் எல்லாம் வாங்கணும், நானும் என் மருமோளும் போயிட்டு வரோம்னு கையோட மருமோளை கூட்டிட்டே போயிட்டாவோ. நானும் சம்மந்தி அம்மா எனக்கு நல்லதுதான் பண்ணிருக்கேன்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு போயிட்டு வாங்கன்னு அனுப்பி வச்சுட்டேன்.
மக்களே, இனி யாரை பார்த்தும் அப்படி சொல்லக்கூடாது என்ன?
சரிம்மா.
இது சாப்பிடறதுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொண்டு வரட்டா?
அட வேண்டாம் மருமோள, சாயங்காலம் ஒரு மூணு மணி தான் இருக்கும். அப்ப பார்வதி வீட்டுக்கு போனோமா, அங்கதான் எல்லாருக்கும் காபி பஜ்ஜி போண்டான்னு எல்லாம் வாங்கி தந்தா. எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு தான் வந்திருக்கோம்.
எத்தி, அப்ப காலையிலேயே போனவங்க இப்பதான் வீட்டுக்கு வரேலா?
காலையில நீங்க எல்லாம் போனீல்ல, அப்ப கொஞ்ச நேரம் பார்வதி வீட்டுல உட்காந்து பாட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். அந்தால நம்ம வீட்டு வாசல்ல உட்காந்து பாட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த நேரம் தான் மேனகா வந்தா. அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு மறுபடியும் பார்வதி வீட்டுல போய் உட்காந்து பாட்டு பேச போயிட்டோம். என் பேரை முன்னாடி சின்ன பிள்ளையா இருந்தா, வீட்டுக்குள்ளேயே கிடந்தா. இப்பதான் நல்லா வாய் பேச ஆரம்பிச்சாச்சு, விவரம் தெரிய ஆரம்பிச்சாச்சு, பெரிய பையனா வளர்ந்துட்டாம்ல. வெளியே கூட்டிட்டு போயாச்சு, ஆச்சி வீட்டுக்கு போலாம், பார்வதி ஆச்சி வீட்டுக்கு போலாம்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். அந்தால சரி என்ன செய்ய, அந்தால பிள்ளைய கூட்டிட்டு அங்கதான் போய் இருந்த மத்துக்க. மருமோள, பார்வதி வீட்டுல என்ன நடந்துச்சு தெரியுமா?
என்னது?
சொல்லுதேன் கேளு. மக்கா, உனக்கு பிடிச்ச மாதிரி பட்டெல்லாம் எடுத்தாச்சா? ஆமா ஆச்சி, பிடிச்ச மாதிரி தான் பட்டெல்லாம் எடுத்திருக்கோம். ஆமா மக்கா, கமலா உன்கிட்ட நல்லா பேசிக்கிட்டாளா? அதான் உன் மாமியார் தான் கேக்கேன். ஆமா ஆச்சி, அவங்க என்ன மக மாதிரி நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. எவ்வளவு விலை ஆனாலும் பரவாயில்ல, உனக்கு பிடிச்ச பட்டா பாத்து எடுமா அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சொல்ல போனா கமலாவுக்கு நீ மருமகளா அமைய போறங்கிறது அதிர்ஷ்டம்னா, அதே மாதிரி அவ உனக்கு மாமியாரா அமைஞ்சிருக்கா பாரு, அதுதான் உனக்கு நல்ல அதிர்ஷ்டம். ஆமா பொண்ணு தாயி, நீ சொன்னதெல்லாம் சரிதான். என் பேத்திய நல்ல ஒரு இடத்துல கட்டி கொடுக்க போறோம், நல்ல மாமியாரா அமைஞ்சிருக்காவோன்னு எனக்கு மனசுக்கு என்ன நிம்மதியா சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? ஆமா, பின்ன பட்ட கஷ்டம் எல்லாம் போதும், இனியாவது பிள்ளை நிம்மதியா நல்ல சந்தோஷமா வாழாண்டமா. என் பேத்தி சீரும் சிறப்புமா நல்லபடியா ஆயுசோட வாழ்வா. அகில் செல்லம் மலரக்கா நல்லா வாய் பேசுறானே இப்போ. ஆமா மக்கா, அவன் தான் பெரிய பிள்ளையா வளர்ந்துட்டான்ல. ஆமா ஆமா, பெரிய பையனா வளர்ந்துட்டான். எம்மா மக்கா செல்வி, எம்மா நல்லா இருக்கியாம்மா? நல்லா இருக்கேன் மக்கா. உன்னை பார்த்து எவ்வளவு நாளாவது, நானே வரணும்னு இருந்தேன், ஆனா என்னாலதான் வர கழியல. மக்கா செல்வி நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன் தே. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆமா செல்வி, நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ நேத்துக்கே வருவன்ல எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்ன செய்யதே, எல்லாம் என் நேரம். பெத்த மாவ கல்யாணத்துக்கு நல்லபடியா கூட போய் பட்டு எடுக்கிறதுக்கு கூட என்னால வர கழியல. ஏமக்கா இப்படி சங்கடப்பட்டு பேசுத? என்ன செய்யம்மா, நான் வாங்கிட்டு வந்த வரோம் அப்படி. ஏம்மா சும்மா வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காதம்மா, வா வந்து உட்காரு. நீ பட்டு எடுக்க வரலன்னு நான் என்ன கோவமா பட்டேன்? அதுக்கு இல்ல மக்கா, நான் உன் கூட வந்து பட்டெல்லாம் எடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா என்னால வர முடியல மக்கா. அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, நின்னுகிட்டே இருக்காத, உட்காரு. மருமகன் எப்படி இருக்காரு மக்கா? என்னம்மா செய்ய, அவர் இன்னும் புத்தி பேதலிச்ச மாதிரி புலம்பிக்கிட்டே தான் இருக்காரு. நம்ம பிள்ளை வாழ்க்கை இப்படி நாசமா போச்சே, இப்படி பணத்தை ஏமாத்திட்டு போயிட்டானேன்னு பழசை எதுவும் மறக்காம அதையே திரும்ப திரும்ப சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்காருமா. அதான் பணத்தை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் வாங்கிட்டு வந்துட்டோம்ல மக்கா. ஆமாத்தே, வாங்கி கொண்டு வந்து அவர் கையில தான் கொடுத்தேன். ஆனா அவர் அந்த பழசையெல்லாம் எதுவுமே மறக்க மாட்டேக்காருத்தே. என்னமோ மாதிரி அவரே தன்னால புலம்பிக்கிட்டே இருக்காரு மனுஷன். சரியா சாப்பிட மாட்டேக்காரு, சரியா தூங்க மாட்டேக்காரு. இப்பெல்லாம் வேலைக்கு கூட அவர் ஒழுங்காவே போறது இல்லத்தே. என் மவ வாழ்க்கை நாசமா போச்சு, அவ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படி இப்படின்னு மனசால வருத்தப்பட்டு புலம்பிக்கிட்டே தான் இருக்காரு. நான் என்னென்னலாமோ எடுத்து சொல்லியாச்சு, எல்லா பிரச்சனையும் தீந்தாச்சு, நம்ம பிள்ளைக்கு புது வாழ்க்கை கிடைக்க போகுது, மருமகன் நல்ல மனுஷன் அப்படிலாம் சொல்லி பார்த்துட்டேன். ஆனா அவரு கேட்ட மாதிரியே தெரியலத்தே. மருமகனப்பா கையோட கூட்டிட்டு வர வேண்டியது நமக்கா? அவர் எங்கேயுமே வெளியே போக மாட்டேக்காருத்தே. எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு அப்படி இப்படின்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்காரு. எந்த நேரம் பார்த்தாலும் எனக்கு சங்கடமா இருக்கு சங்கடமா இருக்குன்னு குடிச்சுக்கிட்டே தான் கிடக்காரு. நாளைக்கு பிள்ளைக்கு பட்டு எடுக்க போகணும், நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போவோம்னு கூப்பிட்டேன். ஆனா அந்த மனுஷன் நான் எங்கேயும் வரல, என் பிள்ளை வாழ்க்கையே நாசமா போச்சு, நானே அவ வாழ்க்கையை கெடுத்து விட்டேன் அப்படி இப்படின்னு புலம்பிக்கிட்டே கிடந்தாரு. எனக்கும் மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சா, அவரை ஒத்தையில விட்டுட்டு வர்றதுக்கும் மனசு இல்ல. அதனாலதாம்மா நான் நேத்தைக்கே வரல. இப்போ அவரு ஃப்ரெண்டு ஒரு அண்ணன் வந்திருக்காரு, அவரை வச்சுக்கிட்டு தான் நாங்க வந்திருக்கேம்மா. என்னம்மாக்கா செய்ய, எனக்கும் கேட்க கேட்க மனசுக்கு சங்கடமா தான் இருக்கு. சரி அதெல்லாம் விடுமா, எப்பவும் நடக்கப்பட்டது தானே. மக்கா மலரு, நீ நல்லா இருக்கியா மக்கா? நான் நல்லா இருக்கேம்மா. நல்லபடியா எல்லாரும் போய் நிச்சயம்ல பட்டெல்லாம் எடுத்துட்டு வந்தேல மக்கா? ஆமாம்மா, பட்டெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம், எல்லாம் அத்தை வீட்டுல தான் இருக்கு. அப்படியா மக்கா? சம்மந்தியமா உங்ககிட்ட நல்லா பேசிக்கிட்டாங்களா? ஆமாம்மா, என்கிட்ட நல்லபடியா பேசிக்கிட்டாங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல. நீ இனிமேல் அதை பத்திலாம் எதுவுமே கவலைப்படாதம்மா. கவலைப்பட மாட்டேமாக்கா, நீ சந்தோஷமா இருக்கேல்ல, எனக்கு அதுவே போதும். ஏம்மா அப்பா கிட்ட நான் பேசணும்னு போன் பண்ணலாமா? ஏம்மா நீ அப்பாட்ட கொடுக்கவே இல்ல? அதான் சொன்னோம்ல மக்கா, அவர் பழச எதுவும் மறக்காம தன்னால புலம்பிக்கிட்டே கிடக்காருன்னு. சரிம்மா, அப்ப நான் நாளைக்கு நேரா நம்ம வீட்டுக்கே வாரேன். இல்ல மக்கா பரவாயில்ல, நீங்க ஆச்சி வீட்டுல இருக்கேல்ல, நான் அப்பா கிட்ட எப்படியாவது பேசி எடுத்து நான் அப்பாவே இங்க கூட்டிட்டு வரேன். இல்ல மக்கா, நானும் மலரும் நாளைக்கு வாரோம். மருமகனை பார்த்து பேசி எடுத்து அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து அவரங்க கூட்டிட்டு வரலாம், சரியா? ஆ சரிம்மா. மலரு, இந்த மக்கா வாங்கிக்க, இது எல்லாமே உனக்கு தான். என்னம்மா வாங்கிட்டு வந்திருக்கா? அட வாங்கிதான் பாரா மக்கா. எங்க அம்மா எனக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கா? ஏதோ ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கு. எம்மா நகை பாக்ஸ் மாதிரிலாம் இருக்கு. ஆமா மக்கா, பாக்ஸ திறந்து பாரு. நெக்லஸ், வளையலு, கம்மலு. மக்கா இந்த நகையெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா மக்கா? என்னம்மா இது திடீர்னு நகையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா? ஆமா மக்கா, எல்லாம் உனக்கு தான். டிசைன்லாம் நல்லா இருக்கான்னு பாரு. அப்படி பிடிக்கலன்னு வச்சுக்க நம்ம நாளைக்கு கடையில கொடுத்து வேற உனக்கு பிடிச்ச மாதிரி டிசைன்லாம் வாங்கிக்கிடலாம். எம்மா எப்படி அந்த நகையெல்லாம் வாங்குனா? சின்ன வயசுல இருந்தே உனக்காக எல்லாம் சேர்த்து வச்சதுதாமக்கா. ஏ பரவாயில்லையே, மவளுக்காக நகையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கியே. ஆமாதே, பெத்த பிள்ளைக்கு நகையெல்லாம் போடாண்டமா, அவளுக்காக தான் சேர்த்து வச்சிருந்தேன். நான் நேத்தைக்கே கொண்டு வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நேத்தைக்கு என்னால வர முடியல, அதான் இன்னைக்கு கொண்டுட்டு வந்தேன். ஆச்சி எல்லாரும் பாருங்க, நகையெல்லாம் நல்லா இருக்கானே. நல்லா இருக்கு மக்கா, எல்லா நகையும் ஒன்ன மாதிரியே நல்ல அம்சமா அழகா இருக்கு. போங்க ஆச்சி, எந்த நேரம் பார்த்தாலும் என்ன அழகா இருக்க அழகா இருக்கனே சொல்லிட்டு இருக்கீங்க. ஆமா, எங்க பேத்தி நல்ல அழகா அம்சமா தான் இருக்கா, அதனாலதான் பொண்ணு தான் சொல்லிட்டு இருக்கா. ஏம்மா இன்னும் கொஞ்சம் பணம் கொண்டு வந்திருக்கேன், நாளைக்காவது நாளை கழிச்சாவது போய் ஒரு பெரிய டாலர் செயின் மாதிரி வாங்கிட்டு வந்துருவோம் மாமா. டாலர் செயின் தானே? ஏமாக்கா, நானே என் பேத்திக்காக ஒரு டாலர் செயின் செஞ்சுல வச்சிருக்கேன். அப்படியாம்மா, நீ டாலர் செயின் செஞ்சு வச்சிருக்கியா? ஆமாடி, ரெண்டு பவுனுக்கானி இருக்கும் பாத்துக்க. நான் ஏற்கனவே எங்களை வளையல் மோதிரம் எல்லாம் போட மாட்டேன் பாத்தியா, அதையெல்லாம் போட்டு அப்புறம் கொஞ்சம் ரூபாயும் சேர்த்து வச்சிருந்தேன், அதையெல்லாம் போட்டு தான் வாங்கி வச்சிருக்கேன் பாத்துக்க. யாச்சி டாலர் செயின் வாங்கி வச்சிருக்கியா? என்கிட்ட சொல்லவே இல்லை பாத்தியா நீ? ஏமாக்கா, கல்யாணத்தன்னைக்கு உனக்கு கிப்பிட்டா கொடுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கே சொல்லிவிட்டேன், வேற என்ன செய்ய? ஏம்மா அன்னைக்கு என் பிள்ளைய நீ எங்க வீட்ல இருந்து கூட்டிட்டு வரும்போது கூட்டிட்டு போவாதேன்னு உன்கிட்ட சண்டை போட்டேன். ஆனா இன்னைக்குதாம்மா எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கு. என் மவளை நீ அன்னைக்கு கூட்டிட்டு வந்ததுனாலதான் என் பிள்ளை வாழ்க்கையே இப்ப நல்லா இருக்கு. நல்ல குடும்பமா அவளுக்கும் அமைய போகுது. அதை நினைச்சாதாம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க பாரு மக்கா, பழைய கதை எல்லாத்தையும் விடு, சும்மா அதை பத்தியே திரும்ப திரும்ப பேசி என்ன ஆக போகுது? மனசுக்கு சங்கடமா தான் இருக்கும், அதையெல்லாம் விட்டுரு. நம்ம பிள்ளை வாழ்க்கை இனி எப்படி நல்லபடியா சந்தோஷமா அமைய போகுது பத்தியா, அத பத்தி தான் நினைச்சு பார்க்கணும். கமலா நல்ல தங்கமானவ, நம்ம பிள்ளைய நல்லபடியா பாத்துக்கிடுவாட்டி. மக்கா, மாமியார உனக்கு பிடிச்சிருக்கா மக்கா? என்னம்மா நீ மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கான்னு கேட்கறதுக்கு பதிலா மாமியார பிடிச்சிருக்கான்னு கேக்கா? ஆமா மக்கா, மாமியார் நல்லபடியா உன்னை பாத்துக்கிட்டா உன்ன மாப்பிள்ளையும் நல்லபடியா தானே வளர்த்திருப்பாவோ, அப்ப அவரும் உன்னை நல்லபடியா தானே பாத்துக்கிடுவாரு. என்னத்தே நான் சொன்னதெல்லாம் சரிதானே? சரிதான் மக்கா, செல்வி எப்பவுமே கரெக்டா தான் பேசுவா. ஆமா பரிமளத்தே, இது உங்க பேரனா? ஆமா, அந்த செல்லக்குட்டி என் பேரன் தான். அடுத்த வருஷம் நீயே ஆச்சி ஆயிருவ, உனக்கும் பேரனோ பேத்தியோ வந்துருவாவோ. ஆமா ஆமா.
எதே அப்ப செல்வியக்கா இன்னும் வீட்டுலதான் இருக்காவளா?
ஆமா மருமோளா, இன்னும் வீட்ல தான் இருக்கா.
சரி, அப்ப நாளைக்கு காலையில ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துட வேண்டியதான். பரவாயில்லையே, நானும் வரலையே வரலையேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நகையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காவள.
ஆமா, என்ன செய்ய, அவ சூழ்நிலை அப்படி இருக்கு.
ஏத்தே, மலருக்கு அம்மா அவளுக்கு கம்மல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காவல்ல தே. நம்ம ஜிமிக்கெல்லாம் வாங்கி வச்சிருக்கோம். அப்ப நம்ம வேணா வேற ஏதாவது மாத்தி வாங்கி கொடுப்போமா?
வேண்டாம் மருமோளா, செல்வி வாங்கிட்டு வந்தது வேற மாதிரி டிசைன் கம்மல், நம்ம ஜிமிக்கிலாம் வாங்கி வச்சிருக்கோம். ஜிமிக்கி மலருக்கு நல்ல அளவோல இருக்கும் பாத்துக்க, நம்ம அதையே கல்யாணத்தன்னைக்கு கொடுத்துருவோம்.
அப்படி சொல்லுதேலோ. சரிங்க தே, நீங்க சொல்லபடியே செஞ்சிருவோம்.